ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், கன்னிராசி நேயர்களுக்கு மாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதாவது மாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்கள் ஏற்படுகிறது. இதன் மூலமாக தான் பல அதிரடியான திருப்பங்களானது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த சில இரண்டு மாத காலமாகவே கன்னிராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குங்க. அதே போல திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கும் நல்ல செய்தியானது கிடைத்து இருந்தது. வாழ்க்கை துணையும் அவங்களுக்கு பிடித்தமான முறையில அமைந்து இருந்தது. தொழிலையும் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் தான் ஏற்பட்டு கொண்டு இருந்தது. இனி வரப்போகின்ற நாட்களும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுமா, லாபம் கிடைக்குமா, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சு திறமை கொண்டவர்களாக இருப்பாங்க. இதை விட அவங்களுக்கு இன்னொரு திறமை கூட இருக்குங்க. அதாவது அவங்கள சுற்றி மறைமுகமாக நடக்கக்கூடிய தவறுகளை பார்த்தீங்கன்னா அவங்க ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது அடுத்தவங்களுடைய முகம் வைத்தே அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணிடுவாங்க. மேலும் பணம் குறைவாக கிடைத்தாலுமே தனக்கு பிடித்த வேலையை மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. எதையுமே கூர்ந்து கவனித்து மனதில் பார்த்தீங்கன்னா அப்படியே பதிய வைத்துக் கொள்வார்கள். எதிலுமே அவசரமின்றி நிதானத்தோடு இருப்பாங்க. இவர்கள் மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் ரொம்பவே வல்லவங்க அப்படின்னு சொல்லலாங்க. எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவாங்க. அதே சமயம் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய தன்மையும் பார்த்தீங்கன்னா அவ இவங்க கிட்ட இருக்குங்க. இப்படிப்பட்ட கேரக்டர் தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கும் பொருந்துச்சுன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மீண்டும் மிக விரைவிலேயே உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக புதன் ராசி அதிபதியாக உங்களுக்கு இருக்காரு. புதனுக்கு உரிய கடவுளாக இருக்கக்கூடியவர் பெருமாள். ஸோ பெருமாளுடைய திருமந்திரத்தை நீங்க தொடர்ந்து உச்சரிப்பதால இந்த மாசி மாதம் முழுவதுமே உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக இருக்க கொடுங்க.
மேலும் நம்மில் பெரும்பாலானோருக்கு ஜோதிட கணிப்புகள் அப்படின்னு சொன்ன உடனேயே ஃபர்ஸ்ட் அபிக்யா ஆனந்த் தான் ஞாபகத்துக்கு வந்திருப்பாரு. ஏன்னா இவருடைய கணிப்பானது இந்த உலகத்தில் அப்படியே நடந்து இருந்துச்சு. அது மட்டும் கிடையாதுங்க, ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தவர்களுக்கு கூட ஜோதிடத்தின் மீது புது நம்பிக்கையானது அபிக்யா ஆனந்துடைய கணிப்பிற்கு பிறகு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் தற்போது இந்த மாசி மாதத்துடைய கடைசி பதினைந்து நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றம் ஏற்பட போகுது, அதாவது டீட்டெயிலாக சொல்லணும்னா பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட இருபத்தைந்து நாட்களானது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. கன்னிராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்துல சனியுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ இதன் விளைவாக கன்னிராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு லாபகரமான சூழலானது அமைய போகிறது. அதாவது எந்தெந்த வகையில அப்படின்னு தானே கேட்குறீங்க. மாசி மாதத்துல கன்னிராசி நேயர்களுக்கு பரம்பரை சொத்து இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கிரக அமைப்புகள் கை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு பண வரவானது வரக்கூடுங்க. ஒரு சிலர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை சொத்துக்காக ஏதாவது வழக்கு தொடர்ந்து இருந்தா அதுல தற்போது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க கொடுங்க. மேலும் வருமானமும் எதிர்பாராத வகையில உயரக்கூடிய வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாங்க உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷனை தாண்டி உங்களுக்கு ஒரு நல்லதானது தொழில் ரீதியாக அது பண வருவாயின் மூலமாக உங்களுக்கு அமையுங்க. மேலும் உங்களுடைய கடமைகளை சிறப்பாக நிறைவேற்றி வைப்பீர்கள். தொழில் துறையில உங்களுடைய செயல்பாடுகளானது சிறப்பு தன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமைய கொடுங்க. இதன் மூலமாக தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபகரமான சூழலும் அமைய போகிறது. உங்களுடைய செயல்பாடுகள்ல நல்ல வளர்ச்சியை காண முடியுங்க. அதாவது நம்முடைய லைஃப்ல அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் ரீதியாக நிறைய முயற்சிகளையும் எஃபோர்ட்டையும் போடுவீங்க. அதற்கான பலனானது இந்த நேரத்துல கிடைக்க கொடுங்க. ஏன்னா நிறைய வாட்டி நீங்க இது போன்ற எஃபோர்ட் வந்து தொழிலில் போட்டிருக்கீங்க. ஆனால் அப்போதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைச்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் இனி வருகின்ற இந்த மாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் தொழில் ரீதியாக கிடைக்கும். லாபமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல் இந்த நேர காலத்தில் உங்களுடைய திறமையை பார்த்தீங்கன்னா நீங்கள் நிரூபிக்க முடியும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே கன்னிராசி நேயர்கள் வெளியூர் வெளிநாடு செல்லலாமா அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் விசா எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் இப்போது இருக்கக்கூடிய ஜாபை விட்டுட்டு நம்ம வந்து அப்ராடு போகலாமா, அங்கே நமக்கு செட்டில் ஆகுமா லைஃப் எல்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது வெளியூர் செல்வதற்கான வாய்ப்பு சாதகமாக இருக்குங்க.
வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கணிசமான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய சிறப்பான அணுகுமுறையின் மூலமாக லாபகரமான சூழலானது கிடைக்க கொடுங்க. அதாவது நீங்கள் ஏதாவது எஃபர்ட் போடணும், அப்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கு சாத்தியமாகும். இழப்புகள் கொஞ்சம் குறையும். சந்தையில் நீங்கள் பெரிய போட்டியாளராக வளர்வீர்கள். அதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த நேர காலத்தில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. எதிர்பாராத லாபமும் அதிர்ஷ்டமும் கூட உங்களை தேடி வரலாம். நிதி ரீதியாக நல்ல வருமானத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் உங்களுடைய தொழில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா டல்லாக இருந்தால் கூட இனி வரப்போகின்ற நாட்கள் பாருங்க, உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. ஒரே ஒரு விஷயம் தான், தொடர்ந்து சொல்லக்கூடியது தான், உழைப்பை போடுங்க. அந்த உழைப்புக்கேற்ப பலனானது இப்போ அமைஞ்சிருக்கு. கிரக அமைப்புகள் சாதகமாக கை கொடுத்துருக்குங்க. மேலும் நீங்கள் சேமிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் அமையுங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதல் உறவுல நெருக்கமும் புரிதலும் இன்னுமே கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கட்டாயமாக நம்ம வந்து இவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய ஒரு புரிதலும் உணர்தலும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுடைய உறவுல பார்த்தீங்கன்னா தெரிய வரக்கூடுங்க. ஒரு சிலர் அவங்களுடைய காதல் வாழ்க்கையை இப்போது அவங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய குடும்பங்களில் நீங்கள் வந்து சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கை அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கு ஈஸியாக கூட பார்த்தீங்கன்னா நகரலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருந்தாலுமே ஒரு சின்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் பார்த்துட்டு செய்வது இன்னும் சிறப்பானதாக இருக்குங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் வந்து நடக்கும். இன்னும் உங்களை பற்றி முழுமையாக டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் பார்க்க முடியும். அப்படி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய இந்த வீடியோக்கு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேமு, நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எந்த டைமில் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டாவே போதுங்க. உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாங்களே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி சொல்லி சொல்லிடுவோம். ஸோ அந்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அந்த நம்பருக்கு ஜிபே இல்லைன்னா ஃபோன்பேல நீங்கள் வெறும் த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணால் போதுங்க. இந்த பலன்களை உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் துணையுடைய அன்பை பெற நேர்மையான அணுகுமுறை தேவைப்படுகின்ற காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களுடைய துணையுடன், அதாவது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அவங்கள நீங்கள் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக சில எஃபோர்ட்ஸை போடுவீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுக்குள்ளே இன்னும் பார்த்தீங்கன்னா அன்பையும் அந்யோன்யத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய வகையில் அமையப்போகிறது. இந்த மாதத்தில் ஆரோக்கியத்தை பராமரிப்பது அவசியமாகும். மனதளவில் உற்சாகமும் புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவீர்கள்.
ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக தைரியத்தோடு பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய அணுகுமுறை நீங்கள் செஞ்சுட்டு வருவீங்க. இதுவே உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக பார்த்தீங்கன்னா இருக்க கொடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தாயுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வந்தால் போதுங்க. மற்றபடிக்கு பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட போவது கிடையாது. பண வரவுமே ஓரளவுக்கு தாராளமாகத்தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு குறைவு எதுவும் வராதுங்க. ஸோ மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மாசி மாதமானது எதிர்பாராத லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய வழிபாடும் சூரிய நமஸ்காரமும் செய்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. இன்னும் உங்களுக்கு சிறப்பானதாக வாழ்க்கையானது அமைய கொடுங்க. கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.